குரு சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் 20, 21, 22 வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை 6:30 மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
சொல்கிறாங்களே, அது வந்து முன்னாள் முதல்வர் கலைஞர் கூட அதை ஆதரிச்சார் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவாக பேச்சு இருக்குது. அது பற்றி உங்களோட கருத்து?
கலைஞர் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கலை, அது தவறானது. நெஞ்சுக்கு நீதி புத்தக இரண்டாம் புத்தகத்தில் 271வது பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த காலகட்டத்தில் வந்தது அப்படின்னா 1970ஆம் ஆண்டு அன்னை இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் மன்னர் மானியம் ஒழிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். பாராளுமன்றத்திலே அது வெற்றி பெற்றது. ராஜ்யசபாவுக்கு சென்றபோது மேலவையிலே ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அது தோல்வியுற்ற காரணத்தினால் அன்னை இந்திரா காந்தி அவர்கள், நீங்கள் நாடாளுமன்ற மேலவையிலே இந்த மன்னர் மானிய ஒழிப்பு சட்டத்தை நீங்கள் தோற்கடித்து விட்டீர்கள், நான் மக்களிடம் சென்று வெற்றி பெற்று வருவேன் என்று சொல்லி ஓராண்டு ஆட்சி இருந்தும் ஆட்சியை 1970 டிசம்பர் 28ஆம் தேதி அமைச்சரவை கூடி பாராளுமன்றத்தை கலைத்துவிட்டு மீண்டும் தேர்தலுக்கு வந்தார். அதே காலகட்டத்தில் தமிழக முதல்வர் மாண்புமிகு கலைஞர் அவர்கள் இப்போது தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்தார்.
ஓகே, கை வலிக்குது.
அவருக்கும் ஓராண்டு காலம் ஆட்சி இருந்தது. 72 வரை ஆட்சி இருந்தாலும் 71 பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு தேர்தல் வருகின்றது. மேலும் ஒரு 10 மாதத்திலே ஒரு தேர்தல் என்றால் மக்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும் என்பதையும் உணர்ந்து மன்னர் மானியம் ஒழிக்க வேண்டும் என்பது அது ஒழிக்கப்பட வேண்டிய சட்டம் என்பதையும் மனதிலே வைத்துதான் அவர் சொன்னார். நாடாளுமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் நடத்துவதற்கு நானும் ஓராண்டு காலம் இருந்தாலும் அந்த ஓராண்டு கால ஆட்சியை துறந்து மீண்டும் நான் மக்களை சந்திக்கிறேன் என்று சொன்னாரே தவிர வேறு நோக்கத்துக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நோக்கத்துக்காக அது கொண்டு வரப்படவில்லை. அப்படியானால் இப்போது இருக்கின்றவர்கள், நான் அரசியலுக்காக சொல்லவில்லை, நம்முடைய பாராளுமன்றத்திலே 3ல் 2 பங்கு இருந்தால்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டத்தை கொண்டு வர முடியும். அப்படியானால் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அன்னை இந்திரா காந்தி அந்த மன்னர் மானிய அவசர சட்டம் தோல்வி அடைந்த உடனே ஆட்சியை கலைத்துவிட்டு மக்களை சந்திப்பேன் என்று சொன்னார். அதுபோல் இப்போ அவங்க சந்திப்பாங்களாங்கிறத நீங்கள் தான் கேட்கணும்.
கேட்கலாம்.
ஒரே நாடு ஒரே தேர்தலை மாண்புமிகு முதல்வர் ஒருபோதும் மறைந்த தலைவர் கலைஞர் அதற்காக ஏற்றுக்கொள்ளவில்லை. மன்னர் மானிய ஒழிப்புக்காக அந்த சட்டத்துக்காக தான் அதை போராடினாங்களே. இவங்களுக்குடைய அஜெண்டா அது இல்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒழித்து RSS சட்டம் கொண்டு வரணும்னு விரும்புகிறாங்க. அதான் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டு.
Right sir.
நன்றி.